Hi guys, welcome to Sathya lifestyle. So என்னடா திமிரழகி சேனல்னு சொல்லாமல் வந்துட்டு சத்யா லைஃப் ஸ்டைல்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து குழப்பமாக இருக்கும். ஸோ அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இன்னுமே திமிரழகி சேனலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்துட்டு எதுவுமே வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சேனல் வந்துட்டு போயிடுச்சுன்னா எதனாலன்னு வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னோடய ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சு. ஸோ அந்த ஃபோன் வந்துட்டு பார்த்திங்கன்னா கடையில் கொடுத்துருந்தோம். ஸோ கடையில் கொடுத்துமே அது வந்துட்டு சரி பண்ணாலுமே இனிமேல் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு புது ஃபோன் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க. விவோ செல் தான். ஸோ அதே மாதிரியே எனக்கு நான் கேட்டேன். ஸோ அதே மாதிரியே எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு அந்த செல் தான் எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணாங்க என் கல்யாணத்துக்கு முன்னாடி. ஸோ எனக்கு அதே மாதிரி செல் வேணும்னு சொல்லிட்டு, ஆனால் கலர் மட்டும் பார்த்திங்கன்னா ரெட் அண்ட் க்ரீன் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு ரெட்டு வந்து வாங்கிக்கிட்டேன். ஸோ அந்த செல் வந்து எனக்கு புது செல் வந்து இப்போ வாங்கி கொடுத்தாங்க. இந்த செல்லில் தான் வந்துட்டு புது சேனல் வந்துட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது எதுக்காக நீங்கள் அதுவே போடலாமே, எதுக்காக இந்த ஒரு புது சேனல் ஓப்பன் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஷின் இருக்கும். அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஐடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் போட்டு போட்டு பார்த்துமே நான் வந்து அது பாஸ்வேர்டு தான், பாஸ்வேர்டு ஒரு வேளை மாறிடுச்சோ என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அதை வந்து போட்டு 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 பார்த்தேன், நான் வரவே இல்லை. இவ்வளோ நாளும் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி தான் சரி நம்ம ஒரு புது சேனல் ஆரம்பிக்கலாம், மறுபடியும் நம்ம மீண்டு எழுந்து வரலாம். ஸோ ஒரு டைம் கீழே விழுந்தால் மறுபடியும் வர முடியாதான்னு கஷ்டப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் ஒரு புது சேனல் நான் வந்து சத்யா லைஃப் ஸ்டைல்னு சொல்லிட்டு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஓகேங்களா கைஸ், அந்த சேனலுக்கு எனக்கு எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரியே எனக்கு இந்த சேனலுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.